முயல் வளர்ப்பு தொழில் தற்போது சந்தையில் பிரபலமடைந்து வருகிறது. இதற்கான தேவைகள் அதிகரித்துள்ளதால் லாபம் ஈட்டும் தொழிலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் இதன் சந்தை வாய்ப்பு எப்படி இருக்குது என்பது தொடர்பாக இந்த துறை நிபுணர் திரு முத்துசாமியிடம் பேசுவோம். வணக்கம் சார். இப்போ முயல் வளர்ப்பு தொழிலில் சந்தைப்படுத்தும் வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது?
முயல் வளர்ப்பில் சந்தைப்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. கால்நடை வளர்ப்பில் அதிக உற்பத்தி தரக்கூடியது இனங்களில் இதுவும் ஒன்று. குறிப்பாக ஒரு வருடத்தில் ஒரு தாய் முயலானது 25லிருந்து 40 குட்டிகள் வரை ஈனும். இந்த குட்டிகளை நன்கு பராமரித்து இன விருத்திக்காக விற்பனை செய்தால் நல்ல லாபம் ஈட்டலாம். மேலும் இனவிருத்தி தவிர இறைச்சிக்காகவும் முயலை வளர்க்கலாம்.
மற்ற இறைச்சிகளை காட்டிலும் முயல் இறைச்சிக்கு தேவை அதிகமாக உள்ளது. அதற்கு என்ன காரணம்?
முயல் இறைச்சியின் தேவை அதிகரித்துள்ளது. இதற்கு காரணங்கள், முயல் இறைச்சியில் அதிக அளவு புரதச்சத்து உள்ளது. மேலும் முயல் இறைச்சியில் குறைந்த அளவு கொழுப்பு சத்து உள்ளது. மேலும் இதனுடைய இறைச்சியில் நிறைவுறாத கொழுப்பு அமிலங்கள் 63% உள்ளன. இந்த காரணங்களால் முயல் இறைச்சி மற்ற இறைச்சிகளை காட்டிலும் பிரபலமடைந்து வருகிறது.
முயல் இறைச்சி தவிர மற்ற என்னென்ன பொருட்கள் சந்தைப்படுத்த முடியும்?
முயல் இறைச்சி தவிர முயலின் தோல், அதனுடைய கழிவுகள் மற்றும் அதனுடைய உரோமம் ஆகியவற்றை சந்தைப்படுத்தலாம். முயலின் தோலை நல்ல முறையில் பதனிட்டு பல பொருட்களாக மாற்றுவதால், அதாவது பெல்ட், ஷூ, பர்ஸ் இது மாதிரி செய்வதால் நல்ல வாய்ப்புகள் உள்ளன. உரோமங்களை நல்ல அலங்கார பொருட்களாகவும் பயன்படுத்தலாம். கழிவுகளை உரமாக பயன்படுத்தி விவசாய நிலங்களில் பயன்படுத்தலாம்.
நன்றி சார். முயலுடைய இறைச்சி மட்டுமின்றி அதனுடைய உரோமம், தோல் மற்றும் உரமாக மாற்றம் செய்யும் கழிவுகள் எல்லாவற்றையும் சந்தைப்படுத்தல் மூலம் பணம் சம்பாதிக்க முடியும். எனவே முறையான திட்டமிட்டு சந்தைப்படுத்தல் மூலம் அதிக லாபத்தை ஈட்டும் ஒரு நல்ல தொழில் என்று நம்பலாம். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சதீஷ்குமாருடன் வேல்சங்கர்.
முயல் வளர்ப்பு தொழிலுக்கு சிறப்பான சந்தை வாய்ப்புகள் இருப்பதை தெரிந்து கொண்டோம். இந்நிலையில் இத்தொழிலை தொடங்குவதற்கு பெரிய அளவில் முதலீடு தேவையில்லை என்கின்றனர் இந்த தொழில் பற்றி அறிந்தவர்கள். குறைந்தபட்சம் 10 பெண் முயல்கள் 2 ஆண் முயலுடன் சிறிய அளவில் பண்ணை தொடங்க 25,000 ரூபாய் போதும் என கூறப்படுகிறது. மேலும் முயல் பண்ணை வைக்க வங்கிகள் அதிகபட்சம் 40,000 ரூபாய் வரை கடன் தருவதாக கூறப்படுகிறது. மேலும் முயல் பண்ணை அமைக்க தனி நபர் வாங்கும் வங்கிக் கடனில் 30% வரை மானிய சலுகையும் கூட்டாக தொடங்கும் போது.